திருச்சிற்றம்பலம். அருள்மிகு ஆத்மநாதேஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்கவாசக பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருவாசக பதிப்பினிலே நாற்பத்தி மூன்றாவது திருப்பதிகமாக திருவார்த்தை. அதிலே ஏழாவது பாடலிருந்து எண்ணுவோம். இப்பதிகம் இன்று நிறைவுறுகிறது. திருச்சிற்றம்பலம். நாதம் உடையதோர் நல் கமல போதினில் நன்னிய நல் நுதலார். நுதல் என்ற நெற்றி, நல்லா அழகிய நெற்றி உடையவர்கள் யார்? திருமகளும் கலைமகளும். கமலத்திலே தோன்றிய திருமகள். ஓதி பணிந்து ஓசை, அந்த கல்விக்கு கலைமகள், தாமரை செல்வியாக கூடிய திருமகளும் ஓதி பாடி பணிந்து அலர் தூவி மலர்களையெல்லாம் தூவி ஏத்த வழிபட ஒளி வளர் சோதியம் ஈசன். அது என்ன ஒளி வளர் ஜோதி என்றால், அவர்களுக்கெல்லாம் இருவருக்கும் துணைவன் இழந்து பெருமானை பூஜிக்கிறாங்க. அப்போ சுவாமி என்ன பண்றாருன்னா இருவருக்கும் கணவனார்களை திரும்ப மீட்டு கொடுக்கிறார். அதான் ஒளி வளர் சோதியம் ஈசன். மண்ணும் போதலர் சோலை, நல்லா போதுனா பூக்கள், நல்லா மலர்ந்த பூக்கள் சோலைகள் நிறைந்த நிலைத்த மண்ணும் பெருந்துறையம் புண்ணியன் ஈசன். என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே மண்ணிடை வந்து தோன்றி, அப்படிப்பட்ட புண்ணியன் இந்த மண்ணிலே குருநாதனாக வந்து உருவெடுத்து தோன்றி பேதம் கெடுத்து, இந்த பேதம்ங்கிறது நான் எனது, மற்றவரை விட நான் எப்படியாவது வேறுபடுத்தி தன்னை காட்டுவதற்கு தான். சரி, அவன் அந்த மாதிரி வீடு கட்டினானா நான் அவனோட அழகாக வீடு கட்டுறேன், இதில் தான் போட்டி இருக்கே தவிர அருளாளர்கள் எப்படியெல்லாம் சென்று இறைவனை அடைந்தார்களே, நாம் எப்படி விரைவாக சென்று அடைய முடியும் அவருடைய வழித்தோன்றுகள், அப்படி அந்த மாதிரி ஒரு எண்ணங்கள் வேணும். நமக்கு எல்லாமே என்னென்னா தன்னை பெருமைப்படுத்திக்கிறது என்ற ஜடப்பொருள்களை வைத்து தான் பெருமைப்படுத்திக்கிறோம். அது அழியக்கூடிய பொருளை வைத்து வரக்கூடிய பெயரும் புகழும் அழியும். இதுதான் ரகசியம். அழியாத பேரின்ப வாழ்வுக்காக வைக்க வரக்கூடிய சிவபெருமான் கருணையில் வரக்கூடிய பெயர் என்றும் நிலைத்திருக்கும். அதான் மார்க்கண்டேயன். அது அவர் செய்யக்கூடிய செயலாக இருக்கிறது. இது நாம் செய்யக்கூடிய செயல். அதை நான் எனது அற்ற இடமே திருவடி. அப் அந்த அவனுடைய அருள் செய்யக்கூடிய பெருமையை அறிய வல்லார் எம் பிரான் ஆவாரே. அவனுடைய அருள் செய்கிறாரே, ஏழு உலகும் உண்மை அறிய செய்தோம்னு அறுபத்தி மூணு நாயன்மார்கள் வரலாறுகளை எல்லாம் நமக்கு அறியும்படி செய்தாரே பெருமான். அவருடைய பெருமையை யாரெல்லாம் அறிவாரோ அவர்கள் தான் எனக்கு தலைவர் ஆவார்கள் என்று மாணிக்கவாசகர் சொல்கிறார். எட்டாவது பாடல்.
பூவலர் கொன்றையம் மாலை மார்வன், அந்த மலர்ந்த கொன்றை மாலையை அணிஞ்சிருக்கக்கூடிய மார்புடையவர். போர் உயிர் வன் புலி கொன்ற வீரன், அப்படின்னு நகங்களால் இருக்கக்கூடிய பெரும் புலியை கொன்ற உடனே புலியை கொண்டாரா, என்னப்பா இப்படியே பண்றாரு? அப்படி இல்லை, தாருகானத்து இடி இருடிகள் அந்த முனிவர்களுடைய கோபம் எல்லாமே அந்த வேள்வியிலே ஒன்றாக உருவெடுத்து வருகிறது. அதனால் அவர்களை எல்லாம் அந்த ஆணவத்தை நீக்கும் பொருட்டு சுவாமி வந்து அந்த புலிகளை எல்லாத்தையும், அந்த மாய புலிகளை எல்லாம் தன்மையப்படுத்தி அந்த புலித்தோலை அறக்கசைத்து அவைகளுக்கெல்லாம் அபயம் தருகிறார். மாது நல்லாள் உமை நங்கை, பெண்ணில் நல்லாளோடு பெருந்தகை இருந்தது, அதான் அர்த்தம். உமை பங்கு மங்கை பங்கன் உமையோர் பாகன் வன் பொழில் சூழ் தென் பெருந்துறை கோன் மன்னன், திருப்பெருந்துறை மன்னன். வன்பொழில் நெருங்கிய அடர்ந்த சோலைகள் சூழ்ந்த தென்னாட்டு பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமான். ஏது இல் பெரும்புகழ் எங்கள் ஈசன், ஏது ஏதம், ஏதம்னா குற்றமே இல்லாதவர், குற்றம் அறியாத நாதர். கருப்பரியலூர் ஞானசம்பந்தர் பதிகத்திலே இருக்கு. பின்னால குற்றம் பொறுத்த நாதர்னு வச்சுட்டாங்க. ஆனா உண்மையிலேயே அவருடைய பேர் குற்றம் அறியாத நாதர்னு. இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும் உருவு அறிவார் எம் பிரான் ஆவாரே. இந்த இடத்துல எப்படின்னா சாதாரணமாக சொன்னா, இருங்கடல் வாணர்க்கு தீயில் தோன்றும் ஓவிய மங்கையர் தோள் புணரும். அது என்னன்னா, கடல் வாணருக்குன்னா கடல்ல இருக்கக்கூடிய மீனவர்கள் குலத்தில வேள்வியில தோன்றிய ஓவிய சித்திரம் போன்ற மங்கையை மனம் முடிக்க திருவிளையாடல் புறத்துல அந்த வலை வீசி மீன் பிடிக்கும் படத்தில் வரக்கூடியவராக வந்து மீனவர் போல வந்து மீட்டு உமையை திருமணம் முடிச்சார். அது அது அல்ல. இந்த மாதிரி வரலாறுகளை வந்து உண்மையான தத்துவங்களை அறிவதற்காக சொல்லப்படுதே தவிர அதையே பிடிச்சிக்கிட்டு நம்ம இருக்கக்கூடாது. எதற்காக சொல்றாரோ அதில் உள்ள முதல்ல இந்த வரலாறு சொல்றாங்க, அது பின்னானுடைய பின்புலம் என்னங்கிறத அறியறது தான் தத்துவத்தை அறியும். அது என்னன்னா, இந்த க கடல் வானம் இருக்குன்னா கடல் பிரிவிங்கிற பெருங்கடல்ல இருக்கக்கூடிய உயிர், தத்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த உயிருக்கு அடுத்து பாருங்க, தீயில் தோன்றும் எந்த என்ன அக்னிக்கலை, அந்த சூரியக்கலை சந்திரக்கலை இரவு இரவையும் இரண்டையும் முறையாக செய்து அக்னிக்கலையில இணைக்கக்கூடிய ரகசியம். அதுதான் அக்னிக்கலையை செய்யக்கூடியது. இந்த பாருங்க, ஓவிய மங்கையர். இங்க யாரு ஓவிய மங்கையர்? அந்த குண்டலினிங்கிற சக்தியை எழுப்புனா அந்த வாழைக்குமரின்னு சொல்றோம்.
வாழை குமரியை எடுத்துட்டு போய் பரசிவத்திட்டு எடுத்து போய் சேர்க்கறது, இதுதாங்க யோக சக்தியே. இதைத்தான் ஐயா சொல்றார் இந்த இடத்துல. ஓவிய மங்கையர் தோள் புணரும். அதனால பெருமான் போக்கும் வரவும் புணரும் விழா புண்ணியன்னு ஐயா சொல்லியிருக்காரு. அப்ப எப்படி தோல் புணர்வாரு? அவர் தான் புணரவே இல்லாதவர். அப்ப என்ன அர்த்தம்னா உயிர்களை தன்னோடு சேர்க்கக்கூடியது புணர்தல். அப்படிப்பட்ட தோல் புணரும் நம்முடைய உயிர்களை எல்லாம் தன்வயப்படுத்தக்கூடிய ஆற்றலுடைய பெருமான் அவன் உருவு அறிவார் ஆரறிவார் அண்ணல் அகலமும் நீளமும். அப்படிப்பட்ட பெருமானை இதெல்லாம் எதுக்குப்பா செய்யறாருன்னா தன்னையோடு இணைச்சிக்கிறதுக்காக செய்யறாருன்னு யாரெல்லாம் அறிகிறாங்களோ, இல்லைன்னா அவர் மீன் விசிறினாரு போனாரு உமையை போ அப்படியே க கதையாக சொல்லிட்டு போயிட்டோம்னா முடிஞ்சு போச்சு. நீ எப்போ அவரை கல்யாணம் பண்ணிக்க போற? கல்யாணம்னா உடல் சார்ந்தது தான் நமக்கு ஞாபகம் வரும், அது அல்ல. கலினா இன்பம், ஆணம்னா பெருக்கம், திருனா சிவம். சிவத்தோடு மகிழ்ந்து பெருகி ஆனந்தமா இருக்கிறது தான் திருக்கல்யாணம். சாமிக்கு திருக்கல்யாணம் பண்ற பண்றேன்னு இவங்க ரெண்டு பேருக்கும் வஞ்சி மகிழ்ச்சி என்னையா இருக்குன்னா நீ எப்போ பண்ண போறாங்கிறது தான் அங்கே கேள்வி. அது விட்டுறக்கூடாது. இன்னும் அவர் திருக்கல்யாணம் பண்ணோன்னு இவர் பூமியில் நல்லா சொகுசாக வாழ்ந்துடுற மாதிரி நினச்சிட்டு இருக்காரு. அது எதுக்காக செய்கிறாங்கன்னா தான் அதற்கு விருப்பப்படணும். நான் எப்போ பெருமானிடத்துல போய் சேருவேன், அந்த விருப்பத்தை உருவாக்குறது தான் இந்த மாதிரியெல்லாம் சம் சடங்குகள் சம்பிரதாயங்கள்லாம் செய்கிறாங்க. நம்ம என்ன பண்ணுறோன்னா அதை பார்த்துட்டு ஓ அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது எப்படி புண்ணியம்? அது பேரின்ப வாழ்க்கை. அது தூ வெள்ளை நீரணி எம் பெருமான், நல்ல தூய்மையான வெள்ளை நீர் அணிஞ்சிருப்பார், வெள்ளை வெள்ளையர்னு இருப்பார் சார். சோதி மகேந்திரநாதன், ஒளி வடிவமான மகேந்திரத்தில் இருக்கக்கூடிய நாதன் தலைவன். வந்து தேவர் தொழும் பதம் வைத்த எல்லாரும் எப்போதும் வணங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய தேவர் வணங்கக்கூடிய திருவடி உடைய பெருமான் என் தலைமையில வச்சுட்டாரப்பா. பாதம் வைத்த ஈசன் தென்னன் பெருந்துறையாளி, அப்படியான தென்னாடுடைய சிவனையை போற்றிப்பாவ. பெருந்துறையை ஆளக்கூடியவன் ஆளி அன்று காதல் பெருக கருணை காட்டி தன் கழல் காட்டி கசிந்து உருக. என்னெல்லாம் பண்ணார் தெரியுமா? அப்படியே அந்த காதல் பெருகும்படியாக கருணை காட்டினார். அதனால்தான் எனக்கு அவன் மேலே அவ்வளோ காதல் வந்துடுச்சே. தன் கழலையும் திருவடியையும் காட்டிட்டாரே, அப்படியே என்னுடைய உள்ளம் கசிந்து உருகுதப்பா. என்ன பண்றாருன்னா முக்கியமா கேதம் கெடுத்து என் துன்பத்தை எல்லாம் அதோட அவர் நினைச்சி ஆனந்தப்படுறதை தவிர எனக்கு வேற வேலை கிடையாது. இதுக்கு தான் நான் வந்தேன். நான் எனக்கு துன்பப்படுறதுக்காக நான் பிறக்கலை, அவனுடைய இன்பத்தை அனுபவிக்கிறதுக்காக நான் என்னை பிறப்பித்தரப்பா. கேதம் கெடுத்து, என்ன பார்த்தீங்கன்னா கேது வீடுன்னு சொல்கிறான் பாருங்க. இது பல பேருக்கு இந்த கேது வீடுன்னா நமக்கு இறந்தவங்க வீடு கேது வீடுன்னு சொல்லுவோம். ஆனால் இந்த கேதம்ன்றது துன்பம் தான், துன்பம் உள்ள வீடு, அதான் கேது வீடு. அது பாரு, இதெல்லாம் அருமையாக சொல்கிறார் சாமி மாணிக்கவாசகர்.
கேதம் கெடுத்து துன்பம் கெடுத்து என்னை ஆண்டருளும் கிடப்பு அறிவார் எம் பிரான் ஆவாரே. என் துன்பத்தெல்லாம் கெடுத்து இந்த உன்னை இந்த உயிர்களை எல்லாம் ஆட்கொள்ளக்கூடிய கிடப்புனா திருவுள்ள கிடக்கு, அதே தான் ஒரு வேலையே. நம்மளெல்லாம் ஆனந்தப்படுத்திட்டு தான் அவர் வேலை, துன்பத்தை நீக்கிறது தான். அதான் சங்கரன் நன்மை செய்பவன். கிடப்பறிவார். அப்படி யார் என் பெருமான் நன்மைதான் செய்வான்னு யாராவது ஒருத்தர் நம்புறீங்களாப்பா, அவர் தான் எனக்கு தலைவர் அப்படி சொல்ற. அடுத்து பத்தாவது பாடல் முடியுது பதிகம். அங்கணன் அழகிய கண்ணுடையவன், எங்கள் அமரர் பெம்மான் அமரர்களுக்கெல்லாம் தலைவன், அடியார்க்கு அமுதன். அப்படி நினைச்சுக்கிட்டே இருக்கிறவனுக்கு மரணமில்லா பெருவாழ்வு தரக்கூடிய நாதன் அமுதன். அவனி வந்த எங்கள் பிரான், அவனிதனிலே பிறந்து இந்த பூமி பூமியிலே குருநாதனாக வந்த என் தலைவன், இரும் பாசம் தீர இக பரம் ஆயதோர் இன்பம் எய்த. இந்த பந்தபாசம் அறுக்க, பந்தம் பாசம், இந்த பந்தமும் பாசமும் தான் இருவினை. இந்த இரும் பாசமும் தீர இகபரம் ஆவதோர் இன்பம் பரமாயதோர் ஆனந்தம். அப்பர் பெருமான் போயிருந்த உடனே பெருகலாம் தவம் பேதமை தீரலாம், திருகலாகிய சிந்தையை திருத்தலாம், பருகலாம் பரமாயதோர் ஆனந்தம் மருகலான் அடி வாழ்த்தி வணங்கவே. பெருமான வாழ்த்தி வணங்கினா இதெல்லாம் கிடைக்கும்பா. இந்த ரகசியத்தை சொல்றார். இகபரமாயதோர் இன்பம் எய்த சங்கம் கவர்ந்து, இது என்ன ஆணவத்தை கவர்ந்துட்டார். சங்கு வளையல்கள் எல்லாம் போய் தொப்பு தொப்புனு ஒரு கங்காளனா வராரு பிச்சாடனரா. ஐயோ நம்ம கணவர் இப்படி இல்லாமல் போயிட்டாரே, அவ்வளோ அழகா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்ச நிமிஷம் மெலிந்து வளையெல்லாம் விழுந்து போச்சு அந்த தாருகாவனத்து முனிப்பத்தினிகளுக்கு. இது என்னன்னா உயிர்களுடைய ஆணவத்தை கவர்ந்தார் நம்ம எடுத்துக்கணும். வளையல் கவர்ந்தார்னா இதையே வரலாறே சொல்லிட்டு இருக்கக்கூடாது. இது எதற்காக செய்தார்னா ஆணவத்தை கவர்ந்தார். இந்த வளையல் போயிட்டுது, போனால் போயிட்டு போகுது, நல்லது தான், ஆணவம் போயிடுச்சு இல்லை, நல்லா இருக்கு. நம்மளை எப்போ பெருமையாக நினைக்கிறோமோ அன்னைக்கு நமக்கு ஆபத்து அதிகமாக இருக்கும். நம்ம எப்போ நம்ம வந்து இறைவனால் இந்த பெருமை கிடைச்சது, இது நம்மது கிடையாதுன்னு நினச்சோம்னா அது போனால் கூட நமக்கு கவலை கிடையாது. நம்ம ஏதோ தவறு நினைஞ்சிருக்கு, பெருமான் அதை நீக்கிட்டான். இதை விட பெரிய விஷயங்களை சாமி செய்து கொடுப்பார். எல்லாமே அவனுடைய நம்பிக்கை. இது எதிர்பார்க்கவே கூடாது. இது அவன் செயலால் நடக்கிறது எல்லாம் அப்படி சொல்லிட்டு போயிட்டோம்னா எந்த பம்பே கிடையாது. நம்மளோட ஜாம்பவான் சி கே எஸ் ஐயாலாம் எழுதியிருக்கார் பாருங்க. சத்தியமாக சொல்கிறேங்க, அவர் வாழ்க்கையே இதுக்கு அர்ப்பணிச்சிருக்காருங்க பெரிய புராணத்தை. பெரியவங்க செய்ததுன்ற ஒரு துரும்பு கூட நம்ம செய்யவே இல்லை. உண்மையாக சொல்ற, பெருமைக்கு சொல்கிறார், ஒரே ஒரு துரும்பு கூட செய்யலை. அப்படி கஷ்டப்பட்டிருக்காங்க. ராவும் பகலும் இருபது மணி நேரம் இருபத்தி ரெண்டு மணி நேரம் பணி செய்தால்தான் ஒரு மனிதன் தன் ஆயுள் நாளில் அவ்வளோ வேலையை செய்ய முடியும். அப்படி செய்திருக்காங்க. இதெல்லாம் விளையாட்டு காரியம் இல்லை, சத்தியமான உண்மை. அப்படி கொட்டி கொட்டி வச்சிருக்காங்க அறிவு.
சங்கம் கவர்ந்து வன் சாத்தினொடும் சதுரன். அப்படியே பெரும் சதுரன்னா தானே அறியும் அறிவன். இந்த சாத்து அப்படின்னாலே வணிகர் கூட்டம். இந்த சாத்து பிடிங்கிறது இந்த மதுரையில் பார்த்தீங்கன்னா இதாவது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். இப்போ அப்படியே அழகர் வருவார். அழகர்னாலே பெருமான் தான், அது மீனா நம்ம அது போக வேண்டாம். சாத்துப்படி சாத்துப்படி இல்லையே நிற்பார். அதுனா வணிகர்கள் எல்லாம் கூடி இருக்கக்கூடிய இடம். அது ஒவ்வொரு சாத்துப்படி வைப்பாங்க. அதான் இங்கே பாருங்க, மதுரை தமிழுங்கிறது நல்லா வன் சாத்தினோடும் அந்த மிகுந்த வணிகர் கூட்டம் இருக்கக்கூடிய இடத்துல இருக்க அப்படியே தங்கி செல்லக்கூடிய சதுரன். எப்படிப்பட்ட பெருமான் அது சதுரன். அவங்களுக்கெல்லாம் அருள் செய்யக்கூடிய பெருமான், தானே அறியும் அறிவுடையவன் சதுரன் சாமர்த்தியன். பெருந்துறை ஆளி திருப்பெருந்துறை ஆளக்கூடியவன். அன்று மங்கையர் மல்கும் மதுரை சேர்ந்த வகை அறிவார் எம் பிரான் ஆவாரே. என்ன காரணம் இந்த மங்கையர்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த மதுரையினுடைய அந்த வெள்ளத்தில் என்ன செய்தார்னா அந்த வளையலை வித்துக்குன்னு வராரப்பா நம்ம அப்ப. என்ன பாருங்க, என்ன உயிர்களை எல்லாம் கவர்ந்து ஈர்த்தனை ஆட்கொள்ளக்கூடிய இந்த மங்கைங்கிறது இந்த இடத்துல உயிரை குறிக்கிறது. மங்கைன்னா உன்னை வளையல் வித்துருந்தார், எல்லாருக்கும் வளையல் போட்டாருன்னு நினச்சிக்கிட்டு கதையை பேசிகிட்டு இருக்கக்கூடாதுப்பா. வளையல் போடுற மாதிரி உயிர்களை ஈர்த்து ஈர்த்து அடிச்சுட்டு போயிடுறாரு. போட்டது வளையல், உருவுனது ஆணவத்தை. இப்படிலாம் செய்கிறாரு. பழைய வளைவியெல்லாம் உருவிட்டு புது வளைவியை போடுறேன்ன உயிர்த்தன்மையை நீக்கி சிவமாம் தன்மையை ரகசியத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிறவன் பாருங்க, அவன் தாண்டா எனக்கு தலைவன்றார். அதனால இனிமேல் நம்ம எதுலேயுமே பார்த்தீங்கன்னா பொருளை பார்க்கக்கூடாது, பொருளின் தன்மையை பார்க்கணும். நம்ம ஒவ்வொரு விஷயமும் எதுக்காக சொல்லப்பட்டிருக்குன்றத பின்புலத்தை ஆய்ந்தோம்னு சொன்னால் நம்ம உண்மையிலேயே யோகி ஆயிடும், ஞானி ஆயிடும், பக்தியில் ஞானி, யோகத்தில் ஞானி. அதுபோல் பெருமானுடைய ஞானம்ங்கிறது என்னென்னா அதில் உண்மையை உணர்தல் தான் ஞானம். எதுலேயே சொன்னான்னா சொன்னபடியே கதையாகவே இனிமேல் கேட்டு போகக்கூடாது. எதுக்காக இதை சொல்லியிருக்கிறாங்கன்றது கொஞ்ச நேரம் சிந்தனை பண்ணோம்னு சொன்னால் அந்த உண்மைத்தன்மை நமக்கு விளங்கிடும். சிவாய நம, சிவாய நம, சிவாய.